குட் ஆஃப்டர்நூன். நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கேட்கலாம். என்ன செய்துட்ருக்கிறேன்னு கேட்கலாம். நான் இப்போ பேராதனை வைத்தியசாலையில் வந்து இன்றைக்கு விடிய வந்தேன். நான் நேற்று பின்னரம் வந்து டியூட்டி ரிப்போர்ட் பண்ணிட்டேன். அது கூட பொய்யா கடிதம் அடிச்சிருக்காங்க. திருப்பியும் 23ஆம் தேதி டேட் போட்டுட்டு 24ஆம் தேதி பின்னரம் லெட்டர் வந்திருக்கணும் எனக்கு 12:30க்கு. நான் இங்கே பின்னரம் வரைக்கும் 4:30க்கு வந்து டியூட்டி ரிப்போர்ட் பண்ணிட்டேன். 4:10 அப்படி இருக்கும். டியூட்டி ரிப்போர்ட் பண்ணிக்கல. நான் டியூட்டி ரிப்போர்ட் பண்ணுற புத்தகத்தில் எழுதினான். அதுக்கு பிறகு எங்களோட டிரெக்டர் சைடு ஆஃபீஸில் வந்து லீவ் எடுக்கிறதுக்குரிய புத்தகம் இருக்குது. அதில் நான் கிளியராக எழுதியிருக்கேன். சாவச்சேரி மெடிக்கல் சூப்பரிண்டென்ட் டெம்பரரி அட்டாச் பண்ணியிருக்கிறேன். இங்கே ஒரு எம்ஓவாகவும் போடல. அது மெடிக்கல் ஆஃபீஸர். ஒரு விஷயத்தை நான் விளங்கப்படுத்துகிறேன் கேளுங்க வடிவா. என்னென்றால் இது கணக்கு எங்கள்ட அறப்படிச்சாக்களுக்கு இந்த என்னோட சேர்ந்து அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபேஸ்புக்கில் செய்கிறேன்னு கொஞ்சம் பேர் வந்து எனக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் படிப்பிக்கிறது படிக்கிறேன் நானே அதுக்கு சம்மந்தம் சொல்கிறேன். சாதாரணமாக நாங்கள் ஒரு டாக்டராக எங்களுடைய சகல யாராவது உங்களுக்கு டவுட் இருக்குன்னு சொன்னால் மெடிக்கல் சர்வீஸ் மினிட்ஸ்ன்னு சொல்லி அடியுங்கோ. 2014 2014 இங்கிலீஷில் வேறு டாக்குமெண்ட். அதை முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் தேவையை வாசிங்கோ. அதை நான் கரைச்சி குடிச்சிருக்கிறேன். அதை எலிமெண்ட்டாக வாசிங்கோ. அதில் கிளியராக இருக்குது. மெடிக்கல் ஆஃபீஸர் யார், டென்டல் ஆஃபீஸர் யார், அவருடைய சேலரி என்ன, அதுக்கு பிறகு அவைக்கு கிரேட் ப்ரிலிமினரி கிரேட் எவ்வளோ ஆழம் இருக்கலாம், கிரேட் 1 எவ்வளோ ஆழம் இருக்கலாம், கிரேட் 2 எவ்வளோ ஆழம் இருக்குன்ட்டு இருக்குது. அதை வடிவாக வாசிங்க முதலாவது. இரண்டாவது அதில் வந்து இப்போ உதாரணத்துக்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிரேட்ஸ் வந்து இருக்குது. மெடிக்கல் ஆஃபீஸர் கிரேட்ன்றது நாங்கள் சாதாரணமாக இன்டர்ன் முடித்து அது ஒரு வருஷம் இன்டர்ன் பாஸ் அவுட் பண்ணி ஒரு வருஷம் சும்மா இருப்போம். அதுக்கப்புறம் இன்டர்ன் முடிப்போம். அந்த இன்டர்ன் முடித்த அப்புறம் அதாவது வந்து ட்ரைனிங் 24 ஹவர்ஸ் இன்டர்ன் முடிப்போம். அதுக்கு பிறகு எங்களுக்கு 6 மாதமோ 8 மாதத்துக்கு பிறகு டாக்டர் பிரியந்தா பத்து மாதிரியான ஆக்களோட டிலேயால் எங்களுக்கு வந்து போஸ்ட் இன்டர்ன் என்று சொல்லி ஒன்று வரும். அந்த போஸ்ட் இன்டர்ன் லிஸ்ட் ஒன்று போட்ட பிறகு நான் அப்போ தான் நாங்கள் எங்களோட ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் எடுப்போம். பட் எங்களோட ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் டேட்ன்றது இன்டர்ன் முடித்த டேட். உதாரணத்துக்கு இன்றைக்கு எனக்கு இன்டர்ன் முடியுதுன்னு சொன்னால் நாளைக்கு மார்னிங் தான் என் ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் டேட். அதுக்கப்புறம் நாங்கள் ப்ரிலிமினரி கிரேட் மெடிக்கல் ஆஃபீஸர்ஸ்ன்ற ப்ரிலிமினரி கிரேட்டுக்கு போவோம். ப்ரிலிமினரி கிரேட் மெடிக்கல் ஆஃபீஸர்ஸுக்கு போன பிறகு 2 இயர்ஸ் 3 இயர்ஸ்க்குள்ளே நாங்கள் இபார் எக்ஸாமும் எழுத வேணும். அதுக்கு பிறகு எங்கள்கிட்ட 2 இயர்ஸ் 2 கன்சிக்யூட்டிவ் 6 மந்த் இன்க்ரிமெண்ட்டும் போட்டிருக்கணும். அதுக்கு பிறகு நாங்கள் கிரேட் 2க்கு அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணி 5 வருஷத்துக்கு பிறகு அது வருமானம் பேக்டேட் பண்ணப்பட்டு வரும். அதுக்கு கிரேட் 2. அதுக்கு பிறகு நீங்கள் எப்படி கிரேட் 1க்கு வர சம்மந்தமான நோட்ஸ் எல்லாம் அந்த மெடிக்கல் சர்வீஸ் மினிட்ஸில் இருக்குது. I'm teaching something medical administration and how the doctors are working. அதுக்கு பிறகு இந்த பக்கம் இருந்தால் கொஞ்சம் நல்லா இட்டுட்டே இருக்கும்.
எஸ், அதுக்கு பிறகு நாங்கள் வந்து ஆஃப்டர் 3 இயர்ஸ், நாங்கள் மெடிக்கல் ஆஃபீஸர்ஸ் ஆஃப்டர் 3 இயர்ஸும் டென்டல் ஆஃபீஸர்ஸ் வந்து ஆஃப்டர் 5 இயர்ஸும் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் எக்ஸாம் எடுக்கலாம். சேம் டைம் நார்மலாக ஒரு போஸ்ட் கிராஜுவேட் செய்கிறேன்னு சொன்னால், சர்ஜரியோ மெடிசினோ பீடியாட்ரி செய்கிறேன்டா ஆஃப்டர் 1 இயர், இப்போ வந்து 1 இயர் ஆகினா ஆஃப்டர் 1 இயர் வந்து எக்ஸாம் எடுக்கலாம். சரிதானே? நாங்கள் 3 இயர்ஸுக்கு, நான் 2017இல் இந்த first appointment date 18, 19, 20, 21 exam இருக்கையில் 22 எக்ஸாம் இருந்தால் ஃபஸ்ட் அட்டெம்ப்டில் 119 பேரில் நாலாவதாக வந்து நான் அது போடலாம். அதுக்கு பிறகு அந்த எக்ஸாம் எடுத்த பிறகு நாங்கள் வந்து எம்எஸ்சிக்குள்ளே உள்வாங்கப்படுவோம். அதாவது மினிஸ்ட்ரியிலேருந்து, ஹெல்த் மினிஸ்ட்ரியிலேருந்து நாங்கள் போஸ்ட் கிராஜுவேட் இன்ஸ்டியூட் ஆஃப் மெடிசினுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் பண்ணப்படுவோம் for 1.5 year MSc கோர்ஸுக்கு. அதை சொல்கிறது இன் சர்வீஸ் ட்ரைனிங்னு சொல்லுது. அதாவது நீங்கள் சர்வீஸில் இருக்கேக்குள்ளேயே உங்களுக்கு பேசிக் சேலரி 1,03,000 ரூபா வந்து ஒன்று. அப்புறம் இடைக்குள்ள சேலரி கூட்டினா பிறகு 1.45 வந்தது. 1,03,000 ரூபா பேசிக் சேலரியோட நீங்கள் இன் சர்வீஸ் ட்ரைனிங் போவீங்க. மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் லெக்சர்ஸ். அதை விட வேறு ஒன்றும் இல்லை. இவ்வளோ 1,03,000 தான் சம்பளம். அதுக்கப்புறம் அந்த கோர்ஸ் முடிஞ்சு நான் 5ஆம் மாதம் 20ஆம் தேதி 2024 நான் ரிவர்ட் பண்ணப்பட்டு வந்து நாங்கள் வரைக்குலையும் அப்போது மெடிக்கல் ஆஃபீஸர்ஸ் தான். மெடிக்கல் ஆஃபீஸர்ஸாக இருந்தாலும் எங்களுக்கு ஆக்டிங் பேசிஸில் வந்து, அதாவது எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தாரது வந்து பப்ளிக் சர்வீஸ் கமிஷன், பொது சேவைகள் ஆணைக்குழு தான் எங்களுக்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிரேட் அப்பாயின்மெண்ட் தரலாம் அட்மினிஸ்ட்ரேட்டராக, மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டராக. அது வரைக்கும் பாஸ் அவுட் பண்ணி இப்போ சில கன்சல்டன்ட் மேர் கூட இருக்கணும் என்ன கிரேட்டுக்கு போகாமல். அதுக்கு பிறகு பாஸ் அவுட் பண்ணி வந்தால் பிறகு நாங்கள் எந்த ஹாஸ்பிட்டலில் போய் நாங்கள் வேலை செய்தாலும் மெடிக்கல் ஆஃபீஸர் தான் அப்பு. பட் ஆக்டிங் பேசிஸில் எங்களோட டிகிரியும் இருக்கிறபடியாக நாங்கள் until the appointment, proper appointment is being given, நாங்கள் ஆக்டிங் மெடிக்கல் சூப்பரிண்டனாவோ ஆக்டிங் டிப்யூட்டி டிரெக்டராகவோ ஆக்டிங் டிரெக்டராகவோ இருப்போம். அந்த எம்எஸ்சின்றது 1.5 year course. அதுக்கு பிறகு இப்போ எங்களோட ரிசல்ட்ஸ் போட்டால் பிறகு திருப்பி நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் எம்டிக்கு வருவோம். அதாவது 2 இயர்ஸ் எம்எஸ்சி, அதுக்கு பிறகு நாங்கள் 21 மாதம் 3 மாதம் லெக்சர்ஸோட சேர்த்து 2 வருஷம் அதுக்கு எம்டி. எம்டி முடிய நீங்கள் ஆக்டிங் கன்சல்டன்ட். அந்த எம்டி முடிஞ்ச அப்புறம் ஃபாரினுக்கு போயிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து போர்ட் சர்டிஃபிகேஷனை கொடுத்து வந்தீங்கன்னா போர்ட் சர்டிஃபை கன்சல்டன்ட். அறப்படித்த புத்திசாலிகளுக்காண்டி நான் இதை சொல்லி கொண்டிருக்கிறேன். இந்த கிணறு இருந்து எழுதி கொண்டிருக்கிறேன் தானே. ஸோ நீங்கள் எம்எஸ்சி முடிச்சு போட்டு வந்திருந்தால் கூட உங்களுக்கு deputy administrative grade, senior administrative கிரேட்னு ரெண்டு விஷயங்கள் இருக்குது. அது என்னென்றால் எம்எஸ்சி முடித்த உடனே சரி சட்டப்படி அடுத்த நாளே அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிரேட் கொடுக்கணும். பட் எங்களோட பப்ளிக் சர்வீஸ் கமிஷனோ எங்களோட ஏதோ இருக்கிற டிலே இருக்கிறபடியாக எங்களை ஆக்டிங் போஸ்ட்டுகளை தந்துட்டு ஒவ்வொரு 1 இயர்ஸ் 2 இயர்ஸுக்கு ஒருக்கா இவ வேகன்சி கால் பண்ணுவீங்கன்னா டிப்யூட்டி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிரேட் வேகன்சி, அந்த வேகன்சிக்கு நாங்கள் அப்ளை பண்ணணும். இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு 200க்கு மேற்பட்ட டாக்டர்ஸ் வந்து அந்த அந்த இதில் கிடைக்காம, அதாவது அந்த வேகன்சி கிடைக்காம அவ வந்து மெடிக்கல் ஆஃபீஸர்ஸாக தான் இருக்கணும். நானும் இப்போ மெடிக்கல் ஆஃபீஸர்ஸாக தான் இருக்கிறேன். எங்கள்கிட்ட ஹாஸ்பிட்டல் பேராதனை ஹாஸ்பிட்டல் இன்னொரு டிப்யூட்டி டாக்டர் இருக்கிறார், டாக்டர் நவநெல்லியன்று. அவர் கிட்டத்தட்ட 6-7 வருஷமாக அவருக்கும் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிரேட் இல்லை. அவர் கூட இப்போ டிப்யூட்டி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிரேட், அவர் ஒரு மெடிக்கல் ஆஃபீஸராக தான் இருக்கிறார். சாதாரண சட்டப்படி பார்த்தால் அவர் ஒரு மெடிக்கல் ஆஃபீஸராக தான் இருக்கிறார். ஆனால் அவர் வந்து ஆக்டிங் போஸ்ட்டில் இருக்கிறார் பேராதனை டிப்யூட்டி டிரெக்டரில். நான் கூட சாவச்சேரி போனது ஆக்டிங் போஸ்ட். எனக்கு அடுத்த வேகன்சி கால் பண்ணி இன்னும் 2 வருஷத்துக்கு பிறகு வந்து டிப்யூட்டி அட்மின் கிரேட் போட்டு அது பிறகு அவங்க வயசு படி தான் பார்க்குறது. இங்கே மெரிட்டோக்ரஸி என்றது இல்லை ஸ்ரீலங்காவில். மெரிட்டோக்ரஸி என்றா என்னென்னா நீங்கள் படித்து புத்திசாலித்தனமாக இருந்தால் உங்களுக்கு ஃபர்ஸ்ட்டாக வேலை கிடைக்கும். அது மெரிட்டோக்ரஸி. ஃபேமிலியோக்ரஸி என்றா என்னென்னா நீங்கள் மாமா சித்தப்பா அங்கிள் எல்லாம் தெரியும், அல்லது லால் பனாப்பட்டி சாரோட நல்ல மாதிரி என்றால் உங்களுக்கு நல்ல நல்ல போஸ்ட்டுகள் கிடைக்கும். அது சொல்கிறது ஃபேமிலியோக்ரஸி என்று சொல்லி. ஸ்ரீலங்காவில் மெரிட்டோக்ரஸி என்ற சாமானே இல்லை, ஃபேமிலியோக்ரஸி தான் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு ராஜித ஐயாண்ட தங்கச்சியின் மகனை வந்து டிப்யூட்டி டைரக்டர் டிசி குவாலிட்டி மேனேஜ்மெண்ட்டாக போட்டிருக்கணும். முதல்ல கதைக்கிறேன் கதைக்கலாம், நான் கதைக்க விரும்பலை. அதை பார்ப்போம். அது பிறகு அப்போ நாங்கள் இப்போ நான் இப்போ என்ன as a medical officer to teaching hospital Peradeniya என்றால் டாக்டர் நவநெலியவும் மெடிக்கல் ஆஃபீஸர் தான், நானும் மெடிக்கல் ஆஃபீஸர் தான். அவர் டிப்யூட்டி டைரக்டராக இருக்கிறார். இவர் எனக்கு டிப்யூட்டி டைரக்டர் தெரியல. ஏனெண்டா சாவகச்சேரியில் நான் எம்எஸ்ஆர் கேட்கல, எனக்கு ப்ரிலிமினரி இன்கொயரி கால் பண்ணினவ, அதுக்கு 8 பேஜுக்கு பதில் கொடுத்த நான். அதில் 100க்கு 100 மார்க்ஸ் வரும். அதில் பிள்ளையான ரிப்போர்ட் வந்துச்சுன்னா நான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிடுவேன்னு தெரியும். அதால் அந்த ரிப்போர்ட்டை இவ வெளியில் விடையில விளங்கிச்சா உங்களுக்கு? ஆனால் அந்த ரிப்போர்ட்டை வெளியில் விடாமையும் இவ என்ன செய்யலாண்டா, என்ன மினிஸ்ட்ரியில் 8ஆம் தேதியிலிருந்து இவ அடித்த கடிதத்திலிருந்து நான் 15ஆம் தேதி இங்கிலீஷ் கடிதம் வந்ததிலிருந்து சிங்கள கடிதம் வந்ததில் ஒரு ஒன்றுமே கம்ப்ளீட் இல்லை. பார்க்குறீங்க தானே? இப்போ எங்கள்ட அர்ஜுன திலகரத்ன சார் வந்து எங்கள்ட டிரெக்டர் டீச்சிங் ஹாஸ்பிட்டல் பேராதனிய இப்போ திடீரென்று வந்து எம்ஓவா மாற்றப்பட்டிருக்கார். அவருக்கு கடிதம் அடிச்சிருக்கணும், hereby we are informing you from today onwards you have been appointed as a medical officer and work under the supervision of director teaching hospital Peradeniya அவருக்கே அடிச்சிருக்கிறார். டிரெக்டருக்கே கடிதத்தை அடிச்சிருக்கணும். அப்படின்னு என்ன மீனிங் என்று அது கூட அடிக்க தெரியாத ஒரு மினிஸ்ட்ரி என்னென்ன இம்யூனோகுளோபுலின் விஷயத்திலேயோ இவ்வளவு நடந்த project management is very poor. யாரோ தொலைபேசி இலக்கம் கேட்டுக்கிறீங்க, 0772249924, 0775456126. நான் ஒன்று ரெண்டாக தான் ஆன்சர் பண்ணுவேன். ஒரு கடிதம் கூட அடிக்க தெரியாத ஹெல்த் மினிஸ்ட்ரியில் அதுக்கு திருப்பி எப்படி கடிதம் அடிக்கிறது, என்னென்ன பிழை இருக்குன்ட்டு நான் எழுதி கடிதம் ஒன்று கொடுத்துருக்கேன். எல்லாருக்கும் கொடுத்து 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 ரூமில் அவன் டேட் ஸ்டாம்பும் அடிச்சு வச்சிருக்கேன். வாசிப்பினமா, நான் இங்கிலீஷ் தெரியாதானே வாசிக்காம போட்டிருப்பேன் நினைக்கிறேன். பாவம் விடுவேன் நாங்கள். அதுக்காச்சும் பிரியோசனம் இல்லை. நான் அட்மினிஸ்ட்ரேஷன் நேற்று கூட நான் டாக்டர் லால் பெனாப்பட்டியை சொல்லிட்டு அந்த கடிதத்தை கண்டு போய் கொடுக்க උඹ පුළුවන් නම් ආපහු මේ ඇඩ්මිනිස්ට්‍රේෂන් ආවිල්ලා බලන්න උඹ ආයේ එන්න ඕනේ ඇඩ්මිනිස්ට්‍රේෂන් එකට කියලා කිව්වා. அதாவது 7 மண்டா நீ திருப்பி அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வந்து போயிட்டு நான் இல்லை அட்மினிஸ்ட்ரேஷன் நான் வர மாட்டேன், எனக்கு அது தேவையும் இல்லை, நான் வர மாட்டேன்.
நான் அது செத்தாலும் வர மாட்டேன். நான் ஃப்ரெண்ட் ஒரு ஆள் போனவர் வர மாட்டேன். நான் அட்மினிஸ்ட்ரேஷன் காணும். இந்த சாக்கடை மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் எனக்கு காணும், எனக்கு அது தேவையில்லை. நான் விஷயத்துக்கு வரேன். அப்போ மெடிக்கல் ஆஃபீஸராக அட்டாச் பண்ணி விட்டுருக்கேன். ஏன் அப்படி போட்டிருக்கணுமெண்டா, என்ன டிப்யூட்டி டிரெக்டராக போட்டால் எனக்கு நான் ஏற்கனவே சாவச்சேரியில் எம்எஸ்ஆ இருக்கிறேன். அங்கே டெம்பரரியாக என்ன இன்கொயரி முடியும் வரைக்கும் இன்கொயரி ஃபெசிலிட்டேட் பண்ணணுமென்றதுக்காண்டி திருப்பி கூப்பிட்டுருக்கணும். இங்கே மினிஸ்ட்ரிக்கு கூப்பிட்டுருக்கணும். அதுக்கு பிறகு அங்கே வச்சு இந்த இன்கொயரியை முடிக்காமல் என்ன பேரதினிக்கு டிப்யூட்டி டிரெக்டராக போட்டால் நான் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் அடித்து ரிட் அடித்து 500 மில்லியன் கேட்டுருவேன். இவர் ரிவெஞ்ச் பண்ணியிருக்கணும் என்னண்டு. ஆனால் மினிஸ்ட்ரியில் வச்சிருந்தாலும் பிரச்சனை, ஏன் இவ்வளவு காலம் என்ன வச்சிருக்கணும் நான் திருப்பி சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டுறேன்டா திருப்பி அதுக்கும் பிரச்சனையாக போயிடும். திருப்பி சாவச்சேரிக்கு என்ன விட்டாலும் பிரச்சனை, சாவச்சேரிக்கு நான் போனால் திருப்பி அங்கே எல்லாமே மிஸ் ஆகி போயிருப்பேன். அதை விட செக்ரட்டரிக்கு நான் ஹியூமன் ரைட்ஸில் கடிதம் போட்டு அடித்து வச்சிருக்கேன். எனக்கு பர்சனலாக இந்த கடிதத்துக்கு டிஃபெக்ட்ஸ் அடிச்சிருக்கேன். இப்போ அந்த சொல்கிறது விழுங்கவும் இல்லாமல் துப்பவும் இல்லாமல் வாய்க்குள்ள வச்சிருக்கவும் இல்லாமல் வச்சிருக்கிறவன் தெரிஞ்சு உள்ளவும் இருக்கலாமல் கஷ்டப்பட்டு போய் சிக்கணும். இன்றைக்கு அர்ஜுன திலகரத்ன சாரை வந்து இங்கே பேராதனா ஹாஸ்பிட்டலில் இருந்து they took back to ministry. அங்கே கூப்பிட்டுருக்கணும். அங்கே இவரை எந்த கடைசி ஆயுதமாக இந்த தேப்பன் மாதிரியான ஒரு ஆள் அர்ஜுன திலகரத்ன சார்ன்றது இந்த தேப்ப அப்பா மாதிரி சமன். அவரை கூப்பிட்டு திருப்பி என்ன செய்ய போயினோம்டா, என்ன அவர்கிட்ட கேட்க போயினோம். இவ்வளோ காலமே அர்ஜுன சாரை பழி வாங்கி அவர் ஒரு senior administrative grade medical officer. Kandy வந்து அவருக்கு தான் மோஸ்ட் சீனியர் பர்சன். அவர் கண்டி நேஷனல் ஹாஸ்பிட்டல் போகணும். அங்கே டாக்டர் இரேஷா பெர்னாண்டான்னு சொல்லி ஒரு முக்கியமான ஒரு பிஸ்னஸ் மேனுண்ட ஒய்ஃபை கொண்டு அங்கே டிப்யூட்டி டிரெக்டராக இருக்கிறாள் டிரெக்டராக ஒரு கதைக்கிறதுக்கு தம்பி கணக்கு இருக்குது. அடித்த லெட்டர்ல இருந்து எல்லாமே இருக்குது. பப்ளிக் சர்வீஸ் கமிஷனுக்கு அடிச்சு நான் ஒன்றும் கதைக்க விரும்பல, அது சேரை பாதிக்கும். அப்படி இருக்கத்தக்கனையா இப்போ சேரை கூப்பிட்டு கடைசியாக ஏதோ கேட்கணும் போலடாக்கு. சார் இன்றைக்கு நான் சாருக்கு மெசேஜ் போட்டேன். சார் நான் நாளையிலேருந்து லீவ் 6 நாளைக்கு ஓகேன்னு சார் மெசேஜ் போட்டிருக்கார். எந்த அப்பாவை கூட்டி கொண்டது எந்த கண்ணை குத்துறதுக்கும் இப்படி ஒரு மொக்கங்கள் லால் பனாட்டிய பெனாப்பட்டிய மாதிரி ஒரு மொக்கங்கள் මෝඩ ලාල් පනාපටිය වගේ கொடுங்க, இது பிரச்சனை இல்லை. මට නම් බය නෑනේ පුතා. ඕන එකක් මේ කෑල්ල විතරක් අරගෙන කරුණා කරලා පැනාපිටි සර්ට දෙන්න. අඩුම ගාන සිංහල ලියුමක්වත් ගහන්න බැ, ඉංග්‍රීසි වලින් ලියුමක්වත් ගහන්න බැරි නම් කොහොමද මෙච්චර කාලේ DDG MS වෙලා හිටියේ? මං ඔය වීඩියෝ මං පෙන්නන්නම් ඔයගොල්ලෝට. நான் உங்களுக்கு காட்டுறேன். இவர்கள் டாக்டர் அத்தப்பத்து கால் பண்ணி கேட்பார், அக்கரைப்பத்து ஹாஸ்பிட்டலில் யார் எம்எஸ்ஆ இருக்கிறது? அவர் இப்போ இல்லையா? அப்போ வேறு யார்? நீங்கள் டிரெக்டர் டிசிஎஸ், உங்களுக்கு தான் தெரியணும் ஹாஸ்பிட்டல் யார். உங்களுக்கு ஒரு டேட்டா பேஸ் இருக்கும். ஒரு குறைஞ்சது ஒரு கன்சல்டன்ட் டேட்டா பேஸ், ஒரு அட்மின் டேட்டா பேஸ் கூட செய்ய தெரியாத டாக்டர் பிரியந்த අතපත්තු. මං කියන්න සිංහලෙන් මේ ප්‍රියන්ත අතපත්තු කියන පුද්ගලයාට අඩුම ගාන කම්පියුටර් එකක් පාවිච්චි කරලා ඇඩ්මින් ඩේටාබේස් එකක්වත් හදාගන්න බැරි නම් Google Sheet එකේ ඒකත් හරියටම අප්ඩේට් කරන්න බැරි නම් මට දුන්නා ඒක අප්ඩේට් කරලා දෙන්න කියලා මේ දෙන්නයි කියලා ඒ කාලේ. එහෙම වුණොත් පුතා කොහමද මෙඩිකල් ඇඩ්මිනිස්ට්‍රේෂන් කරන්න කියන්නකෝ. ගහන ලියුමක එකට ටිපෙක්ස් කරලා මට දෙනවා නම් කොහමද මේ වගේ පුද්ගලයා අවුරුදු 15ක් රාජිතත් එක්ක එකතු වෙලා ගේම් එකක් ගහලා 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 අන්තිමට කොහමද කියන්නකෝ මේ ඇඩ්මිනිස්ට්‍රේෂන් කරන්නේ මේ වගේ පුද්ගලයා. මං දන්නේ නෑ ඒක. මං නම් කියන්නේ මේ රට කෙලවිලා ගිහිලා තියෙන්නේ. කවුරුත් මේවා ගන්නෙ නෑ. මගේ ඉන්ක්වයරි මම මොකර ලියලා දුන්නොත් බාර ගන්නෙත් නෑ. මං ෆෝස්ෆුලි ඩේට් ස්ටෑම්ප් අරගෙන ඊට පස්සේ Facebook එකේ දාලා තියෙන්නේ මේක බලන්නයි කියලා. තේරුණාද? මං නම් කියන්නේ මං මේකේ ඇඩ්මිනිස්ට්‍රේෂන් එකේ ඉන්නෙත් නෑ. ඔයගොල්ලෝ මට ඕන එකක් අරගෙන.